உயிருக்கு அடுத்தபடியாக ஒரு மனிதன் இன்னொருவருக்கு அளிக்கக்கூடிய ஒப்பற்ற பரிசு நம்பிக்கை ஒன்றுதான். எல்லோருமே அவங்கவுங்க விஷயத்தில் கண்மூடித்தனமாக பாசம் வச்சுட்டு சரியாக தான் இருக்காங்க. நாம தான் அவங்க மேலே அன்பு பாசம்னு ஏமாந்து நாசமாக போகிறோம். நம் முன்னால் சொல்லப்படும் பொய்யும் நமக்கு பின்னால் பேசப்படும் உண்மையும் ஒன்றை மட்டுமே குறிக்கும், துரோகம். மற்றவர்களிடம் இருப்பவை எல்லாம் நம்மிடம் இருக்கின்றனவா என்று பார்க்கிறோமே தவிர நம்மிடம் இருப்பவை எத்தனை பேரிடம் இல்லை என்பதை பார்க்க தவறிவிடுகிறோம். ஒவ்வொரு நாளும் கவலைப்படுவாள், ஆனால் ஒரு நாளும் தன்னை பற்றி கவலைப்பட மாட்டாள் அம்மா. பல நேரங்களில் விட்டு கொடுப்பது மட்டுமல்ல, சில நேரங்களில் தட்டி கொடுப்பதுதான் நட்பு. தயங்குகிறவர்கள் கை தட்டுகிறார்கள், துணிந்தவர்கள் கை தட்டல் பெறுகிறார்கள். வெற்றிக்கும் தோல்விக்கும் சிறு வித்தியாசம்தான். கடமையை செய்தால் வெற்றி, கடமைக்கு செய்தால் தோல்வி. வாழ்க்கை எப்பொழுதும் எளிமையானதுதான், நாம் தான் அதனை சிக்கலானதாக நினைக்கிறோம். 100 தாய்மைக்கு சமம் ஒரு தகப்பனின் கண்டிப்பும் கருணையும் அன்பும். ஊக்கமும் உறுதியும் உள்ள ஒருவரால் தான் செயற்கரிய செயல்களை செய்ய முடியும். பிடிக்காத விஷயத்தை கண்டு கொள்ளாமலும் வேண்டாத விஷயங்களில் கவலை செலுத்தாமலும் தேவையற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லாமலும் இருந்தால் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். இருண்ட இடங்களில் உங்களை தேடி வந்து உங்களை வெளிச்சத்திற்கு அழைத்துச் செல்லும் அரிய மனிதர்களே உண்மையான நண்பர்கள். உங்கள் மனதை நீங்கள் ஆட்டுவிக்க வேண்டும், உங்கள் மனம் உங்களை ஆட்டுவிக்க கூடாது. தவறான வழிதான் எப்பொழுதும் பொருத்தமான வழியைப் போன்றே தோற்றமளிக்கும். விழுந்தால் அழாதே, எழுந்திரு. விழுவதும் எழுவதும் குழந்தை பருவத்தே நீ கற்ற பாடங்களே. இழந்ததை திரும்ப பெறலாம், தவற விட்டதை திரும்ப பெற முடியாது. வாய்ப்பாக இருந்தாலும் வாழ்க்கையாக இருந்தாலும். எல்லாம் இருக்கிறது என்ற நம்பிக்கையில் இருப்பவன் எதுவும் இல்லாமல் போனால் இறந்து போவான். எதுவும் இல்லை என்றாலும் தன்னம்பிக்கையோடு இருப்பவன் எல்லாவற்றையும் பெறுபவன். புத்தகம் சேமித்து பயனில்லை, புத்தகத்தில் உள்ளவை புத்தியில் சேமிக்கப்பட வேண்டும். நீங்கள் மற்றவர்களோடு போராடுவதாக நினைக்கிறீர்கள், ஆனால் உண்மையில் உங்கள் போராட்டம் உங்களது எண்ணங்களோடு மட்டுமே.
முதல் முறை யோசித்தால்தான் யோசனை, பல முறை யோசித்தால் அதற்கு பெயர் குழப்பம். அடுத்தவர் சொல்வது பொய் என தெரிந்தும் அப்படியா என்று எதுவும் தெரியாதது போல் கேட்பதற்கு பெயர்தான் பக்குவம். சில எண்ணங்கள் நிறைவேறவில்லை என்பதால் வாழ்க்கை முடிந்து விடாது. ஏதோ ஒரு காரணத்தால் இறைவன் நம்மை காப்பாற்றி இருக்கிறார் என்று மகிழ்ச்சி கொள்ளுங்கள். எறும்பு புத்துக்கு இனிப்பு போட்டாலும் சரி, பாம்பு புத்துக்கு பால் ஊற்றினாலும் சரி, ரெண்டும் பக்கத்தில் நின்னா கடிக்கத்தான் செய்யும். அதே போல் சில மனுஷங்க புத்தியும் அப்படித்தான். என்னதான் நீ பண்ணாலும் உன்னை தப்பாக தான் பேசும். எதிர்பார்ப்புகள் குறைவு, ஏமாற்றங்கள் அதிகம். துணையிருப்போர் குறைவு, துரோகிகள் அதிகம். அன்பை தந்தோர் குறைவு, அவமானம் தந்தோர் அதிகம். தவறுகளும் குறைவு, தண்டனையோ அதிகம். வாழும் காலத்தில் உங்களால் ஒருவருக்கும் புரோஜனம் இல்லாமல் வாழ்ந்துவிட்டு போகிறவரா நீங்கள்? தயவு செய்து இறக்கும்போது உங்களுடைய அடையாளத்தை அழித்துவிட்டு செல்லுங்கள். வாழும் காலத்தில் உங்களால் ஒருவருக்கும் புரோஜனம் இல்லாமல் வாழ்ந்துவிட்டு போகிறவரா நீங்கள்? தயவு செய்து இறக்கும்போது உங்களுடைய அடையாளத்தை அழித்துவிட்டு செல்லுங்கள். நிதானம் தவறும் போதெல்லாம் ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். வார்த்தைகள் கூர்மையானது, நம்மை எப்பொழுதும் சிதைக்கக்கூடும். பின்னால் பேசுபவன் புகழ்ந்து பேசினால் என்ன, இகழ்ந்து பேசினால் என்ன, காதில் வாங்காமல் அடுத்த அடி எடுத்து வைத்து முன்னேறிக்கொண்டே இரு. பணம் கொடுத்து பார், உறவுகள் உன்னை போற்றும். கொடுத்த பணத்தை திரும்ப கேட்டு பார், மண்ணை வாரி தூற்றும். மற்றவர்களுக்கு தீமை விளைவிக்கும் போது நினைவில் கொள், உனக்கான நாளைய துன்பத்தை இன்றே நீ விதைத்து கொண்டிருக்கிறாய். உனக்கு உதவியவரை ஒருபோதும் மறக்காதே. உன்மேல் அன்பு கொண்டவரை ஒருபோதும் வெறுக்காதே. உன்னை நம்பியவரை ஒருபோதும் ஏமாற்றாதே. வாழ்க்கையில் தடுமாறி விழுந்தவனுக்கு ஆறுதல் கூறாவிட்டாலும் பரவாயில்லை, அவமானப்படுத்தாதே. நாளை நீயும் தடுமாறலாம். நம் வளர்ச்சியை தடுக்க எப்பொழுதும் எதிர்ப்புகள் வரும். அதை எதிர்த்து போராடினால்தான் முன்னுக்கு வர முடியும். மற்றவர்களிடம் ஆறுதல் தேடுவதை நிறுத்தி கொண்டால் பெரும்பாலும் அடிமையாவதை நிறுத்தி கொள்ளலாம். உன்னால் முடியும் முடியாது என்பதை தீர்மானிக்க வேண்டியவன் நீ. அடுத்தவன் அளவீடுகள் ஒரு பொருட்டல்ல. சிறிய வட்டத்தில் வாழ பிறந்தவன் நீ அல்ல. கர்ணனைப் போல் நண்பனை தேர்ந்தெடு. நீ வீழ்கின்ற நிலை வந்தபோதும் உனக்காக போராடுவான். நமக்கு வந்து சேரதெல்லாம் சகுனி மாதிரி தானே இருக்கு.